வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். Wanted mechanical draftsman, diploma in mechanical engineering with knowledge of CAD, SolidWorks required for an engineering industry at Coimbatore. Contact with biodata in between 10 a.m. to 4 p.m. or any working days. Phone number 0422 718 8900. Email emem@mmengineers.com. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்து விண்ணப்பிக்கவும். இந்த செய்தி நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாக. மற்றொரு செய்தியை காண்போம். ஆட்கள் தேவை. Boiler operator, class 1 and 2 certificate certified holder, shaft flow operator, shaft flow supervisor, fitter 10 nos, welder 3 nos, electrician. முகவரி கொங்கூர் டெக்ஸ்டைல்ஸ் ப்ராசஸ், 177/1C, Pachan Kattupalayam, Arulpuram post, Palladam road, Tiruppur, pincode 641605. Contact number 9500731999 மற்றும் 9500946677 மற்றும் 9500911385. மற்றொரு வேலைவாய்ப்பு செய்தியும் காண்போம். கோவை கருமத்தம்பட்டி அருகே 350 தொழிலாளர்களுடன் இயங்கிக் கொண்டிருக்கும் டெக்ஸ்டைல் நிறுவனத்திற்கு ஹெல்ப்பர் பணிக்கு மூணு ஷிஃப்ட்டுகளிலும் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. முகவரி Global Textile Alliance India Private Limited, SF number 149, Chennappa Chettipudur post, Pathuvampalli village, Karumathampatti அருகில், கோயம்புத்தூர், பின்கோட் 641659. மொபைல் நம்பர் 9944974349. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் வேலை பற்றிய முழு தகவலையும் தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த மூன்று செய்திகளும் நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வேலை பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.